ஹாய் செலகுட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கமெண்ட்ல ஒரு தங்க கேட்டிருந்த ப்ராங்க் தான். ஸோ நான் அதை எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதுவே எனக்கு டிலே ஆயிடுச்சு. ஸோ என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்டை கூட நான் ஆட் பண்ணுறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு கமெண்ட்ல என்னோட ஃபேமிலி கேட்டதுனால தான் இந்த ப்ராங்கை நான் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு உண்மையாலுமே வந்து என்ன சொல்றதுன்னா, நிறைய இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பேன், ஆனால் அது யாரோ புரிஞ்சுக்கிற தன்மை இல்லைன்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஏதாச்சும் ஒரு இதுவாயிட்டேன், ஏதாச்சும் ஒரு பயந்துட்டேன், ரொம்ப இதுவாக இருக்கேன்னா ஹார்ட் வந்து கொஞ்சம் பட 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 ஒரு சும்மாவே இருந்தாலுமே கொஞ்ச நேரத்துக்கு டப்ப டப்ப டப்பன்னு நான் ஒரு மாதிரி பதட்டமா ஆயிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி இருக்குமா. சரி, நீ குட்டி அதை வச்சுதான் நான் இன்னைக்கு ஏமாத்த போறேன். இது ஒரு ஜஸ்ட் பிராங்க் தான் அக்கா, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படி பண்ணாத நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. பிராங்கா பிராங்கா பாருங்க, இப்பயும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்பவுமே அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீடியோ எப்படி இருக்கும்ன்றதை மறக்காம பாருங்க. அக்கா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க அப்படிலாம் கிடையாது. ஏன்னா வந்து டாக்டர் நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், இதுக்கு ஆஹ் இதுக்கு நீங்க தான் மருந்து, நீங்க ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ரிலாக்ஸா உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நான் ஏதாச்சும் யோசிச்சேன் அப்படின்னா தான் எனக்கு அந்த மாதிரி ஆகும். இப்பெல்லாம் அப்படி ஆகிறது இல்லை. ஆனா போன வாட்டி கூட நான் இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்டேன்னா அப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சாக்லேட் சாப்பிட சொல்லிட்டாங்க, சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டேன், கரெக்டாயிருச்சு. ஆனால் அதோட எனக்கு இன்னும் இந்த மாதிரி வந்ததே இல்லை. ஸோ இன்னைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண போகிறேன். ப்ராங்க் எப்படி போகும்னு தெரியல. எனக்கு கமெண்ட்ல கேட்டதுனால தான் பண்ணுறேன், கமெண்ட்ல கேட்டதுனால தான் பண்ணுறேன், ரிப்பீட்டடாக சொல்கிறேன். எதுவும் இல்லை, நான் கமெண்ட்டையும் ஆட் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி இருக்கும்ன்றதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக வச்சுருக்கேன். ஸோ வந்து இப்போ நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று, நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் கிளம்புறோம் இன்னைக்கு. வந்து எங்கள் அண்ணா அண்ணி சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோஸ்லலாம் இருந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அக்காவுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு கிளம்புற ஸ்டேஜ். இந்த டைம்ல பண்ணால் குட்டி கண்டுபிடிக்க மாட்டாங்க, இந்த டைம்ல பண்ணால் குட்டி கண்டுபிடிக்க மாட்டாங்க. மழை வேற பெய்யுது. ஸோ எப்படி போக போகுது தெரியல. கிளம்புற நேரத்தில் இந்த மாதிரி வேற பண்ணக்கூடாது. ஆனால் நம்மளுக்கு வேற வழி இல்லை, இந்த டைம்ல தான் நம்ம பண்ணி ஆகணும். ஸோ வீடியோ பாருங்க. ஓகே, விளாக்குள்ள போகலாம்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா குட்டி எங்க இருக்காங்க அப்படின்னா, நான் வந்து அவங்கள ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், இந்த இடம் எம்டியா இருக்கு, வீடியோஸ் பண்ணும்போது அதை எடுத்து ஒட்டி விடு நம்ம நேம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். காருக்கு தான் போயிருக்காங்க. கார்ல வந்து நம்ம டபுள் டேப் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதை கார்ல வச்சுட்டாங்களாம், போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல போனாங்க. ஸோ இன்னும் ஆளை காணோம். நம்ம அதுக்குள்ளேயே கேமரா ஃபிக்ஸும் பண்ணியாச்சு. கிளம்பலையா?
கிளம்பிடுமா, அவ்வளவுதான். நீ என்ன ரெடி ஆயிட்டியே இல்லையா?
ஆ,
நீ ரெடியா ஒன்னாம உட்காந்துட்டு இருக்க, மழை வேற வருது.
எங்க சாரி வாங்கினது? மழை வருது, அதுக்குதான்
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. வா வா.
மழை வருது. கார்ல தான் போனோம். அந்த அவங்கள கூப்பிடுப்பா,
கார் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லமோ. நீ வேற ஏமோ டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்க.
ஒரு பத்து நிமிஷம் கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்டு வரலாம். கார்ல தான் போக முடியும், மழை வருது, யார் போறது வண்டியில?
எங்கேயாவது போகும்போது தான் உனக்கு எடுத்து அங்கதான் பேக் பண்ணியாச்சு.
எங்க அந்த சாரி காட்டு?
இப்ப எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இப்ப ரெடி ஆயிட்டியா? இப்போ எங்கேயாவது ஃபங்க்ஷன் போற நேரத்துல மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இப்ப டைம் ஆக்கிட்டு இருப்ப நீ.
எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு, வா போலாம்.
அதுல ஏதோ மிஸ் பண்றாத.
சுவா எங்கேயோ மழை வேற இந்த நேரம் பார்த்து வருது, ஃபங்க்ஷன் போகணும், டைம் ஆயிடுச்சு.
சரி, அத அப்படி தெரியற மாதிரி எங்கன்னா அங்க வெய்யு, எடுத்துட்டு போயிடலாம் போகும்போது. சரி கிளம்பிடலாமா?
நீ நான் உன்னதான் ரெடி ஆக சொல்லிட்டு தானே கடைக்கு போயிருந்தேன். நீ என்ன இவ்வளவு நேரம் பண்ணிக்கிற?
நான் அவ்வளவுதான், என்னத்த ரெடி ஆகுறது? எனக்கா பர்த்டே? அக்காவுக்கு தானே, போய்க்கலாம் வா.
ஓ
மழை புடிச்சுக்கிச்சுப்பா.
மழை வருதுதான், கொடை பிடிச்சிட்டு கூட போயிடலாம் வீடு. இங்க தானே பக்கத்துல தானே இருக்கு.
ஷோ, நான் ரெடியா தான் இருக்கேன். மழை வர வருது ஒரு பக்கம், நீ தான் சொல்லணும். அமைதியா இருக்க. போலாமா?
கொஞ்ச நேரம் மழை விட்டோமா போலாம். என்ன இப்படி மழை பெய்யுது?
நான் கார்ல போலாம்.
கார்லாம் எடுக்கிறதுக்கு டிரைவர் இல்லம்மா இப்போதைக்கு.
ஏய், அந்த அண்ணா கூப்பிடுப்பா, வருவாரு. நீ ஏன்பா ஓவரா பில்டப் பண்ற?
நான் பண்ணல, நீ தான் பில்டப் பண்ணிட்டு இருக்க. காரை எடு ஃபங்க்ஷன் போறதுக்கெல்லாம். இதோ இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு வண்டி போனா என்ன உனக்கு?
இப்ப நம்ம போனா நனைஞ்சிட மாட்டோமா? உனக்கு தெரியும் ஆல்ரெடி, எனக்கு டக்குன்னு ஏதாச்சும் உடம்பு முடியாம ஆயிடும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி போலாம் இரு. பொறுமையா அலைய பொறுமையா போலாம் இரு. ஒன்னும் அவசரம் இல்லை. நம்ம ஒன்னும் லண்டன்ல இல்ல, தோதான் இருக்கு வீடு. அதுக்கு கார் எடு, பைக் என்ன உனக்கு இப்போ ஓட்ட? எடே கார்லயே போயிட்டு வந்த மாதிரி தான் ஓவரா பண்ணாத இந்த பில்டப்லாம்.
நான் பில்டப் பண்ணிட்டு இருக்கேனா? தேவையில்லாம பேசாத, ஏதாச்சும் அசிங்கமா கேட்டுருவேன்.
நீ தேவையில்லாம பண்ணாத ஃபர்ஸ்ட்.
போறேனா போயனா மூடிட்டு கிளம்பு.
தேவையில்லாம ஏதாவது எங்கேயா கூப்பிடும் போது ஓவரா பண்ணி ஆட்டிடியூட்லாம் பண்ணுவேன்.
ஆமா, அப்படியே பண்றாங்க ஓவரா ஆட்டிடியூடு.
ஏன்
கார் அவ்வளவு மழை பெய்யுது, எங்க போறது?
வெயிட் பண்ணி போகலாம் இரு. எதுக்குடி இப்ப இப்படி இருக்கிற? பூ கீ வைக்கலாம் தலையில, அழகா ரெடி ஆகலாம். ஏன் சுடிதார் போடுற? சாரி கீரி கட்டலாம்ல ஃபங்க்ஷனுக்கு.
எனக்கு பர்த்டேவா அக்காவுக்கு பர்த்டேவா?
ஏன் இருந்தா சாரி எல்லாம் கட்ட முடியும்?
இப்ப எனக்கு பர்த்டேவா அக்காக்கு பர்த்டேவா?
அப்படியே போ. உன்னை எத்தனை வாட்டி சொன்னா ஃபங்க்ஷன் போற டைம்ல தான் ரொம்ப லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருப்ப. ஏதாவது ரெடி ஆகும்னா இப்படிதான் ரெடியா இருப்ப.
மழை வருது, கார்ல போயிட்டு வரலாம். எங்கன்னா கடையில நிப்பாட்டி ஏதாச்சும் வாங்குறதா இருந்தா எப்படி இறங்கி இறங்கி வாங்கணுமா?
போலாம் இரு. நான் சொ ஏ அமைதியா இருடி, என்ன டென்ஷன் படுத்தாதடி. ஒரு வாட்டி தான் சொல்லுவாங்க போலாம்னா போலாம். ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் ஓகேவா? என்ன இப்போ மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியல, என்ன கதைன்னு தெரியல. ஆவுனா ரொம்ப பண்ற இப்பெல்லாம் நீ.
எல்லாருக்கும் நான் ரொம்ப பண்ற மாதிரிதான் இருக்கும்.
இப்ப என்ன இப்போ இந்த ஃபங்க்ஷன் போறதுக்கு இப்ப சண்டை வேணுமா உனக்கு?
நான் சொன்னனா
அப்புறம்
எனக்கு என்ன என்ன அளவுனா பண்ணி தொலை போ.
ஏன்டி எனக்கு ஏதாவது ஒண்ணு நான் மட்டும் இப்படி பண்ணிக்கிறேன் நீ?
நான் என்ன சொன்னேன்? டீசெண்டா போலான்னு சொன்னேன். அப்ப எதுக்கு பூஜை போறதுக்கு வாங்கி வச்சிருக்கோம் நம்ம?
இப்ப எதுக்கு காரை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. கார் எடுக்க முடியாது, ஆள் இல்ல. இப்ப வண்டி மழை விட்ட உடனே
மழை பெய்யுதுன்னா எடுக்க சொன்னேன். ஒன்னும் நான் கார்லயே ஒன்னும் பிறந்து வளரல. மழை விட் விடுற வரைக்கும் எவ்வளவு நேரம் அப்புறம் இன்னும் பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, அரை மணி நேரமா.
மழை விட்டதுக்கு அப்புறம் போலாம்.
சரி மழை விட்டதுக்கு அப்புறம் என்னை எழுப்பு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ரெடியாவுடி போடி. இப்படி உட்காந்துட்டு இருந்தேன்னா என்னடி அர்த்தம்?
மழை விட்டதுக்கு அப்புறம் என்னை எழுப்பு வர. ஏய் ரெடி ஆகு ரெடி ஆகு, கல்யாணம் பண்ண மாதிரி ரெடி ஆக சொல்றியா என்ன?
ஏன் சாரி கட்டலாம்ல, இப்படி ஏன் வர சுடிதார்ல போட்டு?
இருபத்தி நாலு மணி நேரம் சாரி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், அதனாலதான்.
நான் சொன்னாவே எதுவுமே நீ கேட்க மாட்டல்ல உன் வாழ்க்கையில. உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவ. நான் அப்போ வரல உனக்கு டைம் கொடுத்தது எதுக்கு? நீ ஏதாவது சாரி கீரி கட்டிட்டு ரெடியா இருப்பேன்னு சொல்லி தான் உனக்கு டைம் கொடுத்தேன்.
சரி நீ எதுக்கு போன வெளியே? டபுள் டேப் எடுக்கிறேன்னு போனல, எங்க கார் இருந்தா அதை கொடு,
அது அங்க இருக்குது, வச்சிருக்கேன், அமைதியா இருக்கு.
அதை ஒட்டு.
நான் ஒட்டிக்கிறேன் இர்ரி. அது வேற எப்படி ஒட்டுறது தெரியல. வேற இது வேற நேம்லாம் எடுத்துக்கிட்டு வேற கிடக்குது.
சொட்ட கூட தெரியல, வாயை மட்டும் கிழிக்கிற அப்படியே ஏழூர் வாய.
இப்ப வே நம்ம ஃபங்க்ஷன் போற டைம்ல இதெல்லாம் ஒட்டு ஒட்டுன்னா என்னடி அநியாயமா பண்ணிட்டு இருக்க?
இப்ப என்ன சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்க?
என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னா எனக்கு வேலை இல்லையா, கிளம்ப வேணாவா?
சரி கொஞ்ச நேரம் படு.
என்ன இப்படி வரக்கூடாதுன்ற ஒரு பிளான்ல உட்காந்துட்டு சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கியோ?
அதுக்கு இல்ல, கொஞ்ச நேரம் படு. மழை நல்லா விட்டு வெயில் காஞ்ச பிறகு போலாம்.
இல்ல உன் ரீசன் தெரியுது எனக்கு.
இன்னும் டைம் ஆயிடும், நைட்டுக்கு ஆயிடும்.
நீ கிளம்ப கூடாது வரக்கூடாதுன்ற ரீசன்ல உட்காந்துட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
நான் இந்த ரீசன்லலாம் இல்ல, தேவையில்லாம பேசாத.
ஏதாவது ஒரு பிளான் போட்டுக்கிற தானே.
ரீசன்ல உட்காரன்னா நான் அக்காக்கு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். நான் லூசு மாதிரி பேசிட்டு இருந்தேன், அப்படியே பல்லு முகர பேத்துருவேன்.
அப்ப கிளம்புடி. இந்த நேரத்துல என்னடி உனக்கு சண்டை வேற கேக்குது? நான் ப சொல்றது எதுவும்
ஏய் கிளம்புனா மழையில நஞ்சுன்னு வர சொல்றியா?
கடுப்பு ஏத்திக்கிட்டு உட்காந்துட்டு.
பரவாயில்ல விடு. நீ பண்ணி எவ்வளோ பண்றியோ பண்ணு. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்றுலேருந்து நீ பண்றதெல்லாம் பார்க்குறேன். இல்லை நீ பண்ணிக்கிட்டு இரு, எப்படி பண்றியோ பண்ணிட்டு உட்காந்துட்டு இரு. நானும் பார்க்க தானே போறேன். நீ எவ்வளோ நாளைக்கு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பாரு பாரு போ.
இப்போ உட்காந்துட்டு தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிற.
மழை பெய்யுது,
மழை பெஞ்சா என்ன?
மழை பெய்யுது.
மழை பெஞ்சா போகவே மாட்டீங்களோ? ஏதோ தூரமா இருக்கிற மாதிரியே பண்ணிட்டு இருக்க. பக்கத்துல இருக்கிற ஃபங்க்ஷன் போறது கூட
வீட்டுல தானப்பா போலாம்ப்பா.
போனா ரெடி ஆகும் டக்கு டக்குன்னு.
ரெடி ஆயிட்டேன். இதுக்கு மேல ரெடி ஆனா கல்யாணம் பண்ண மாதிரி ரெடி பண்ண முடியாது.
எனக்கு ஒன்னா பண்றாங்க, நீ பாட்டுல படுத்துட்டு திமிரா பண்ணிட்டு இருந்தா நான் ரெடி ஆயிட்டேன்னா வா கிளம்பி போலாம், அவன் வண்டியில போலாம். கார்ல எடுக்க முடியாது என்னாலலாம். எல்லா விஷயத்தையும் கார்ல எடுத்துட்டு வானா இது என்ன அநியாயமா இது? திமிரா பத்துட்டு இருக்க, வா போலாம் வா. முன்னாடி தூங்கிட்டு இருக்கிற. ஏய் ஏண்டி இப்போ டைம் ஆயிடுச்சுடி, மணி அஞ்சு மணிக்கு மேல ஆயிடுச்சு, தூங்கிட்டு இருக்கிற இப்போ போய். உன்னதான் பேசிட்டு இருக்கேன் இப்போ நானு. அஞ்சு மணி ஆயிடுச்சு, நம்ம எப்போ போயிட்டு எப்போ வர்றது கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டியா நீ?
மழை வருதுல,
மழை வந்தா என்ன?
அப்பனா உட்காரு.
நின்று நீ வாடி வெளில போய் பார்த்தாதானே தெரியும்.
மழை வருதுல உட்காரு.
அது நின்னு இருக்கும் வாடி மழை, இன்னும் மாடி வந்துட்டு இருக்கோம்.
சத்தம் கேக்குது ரோட்ல,
உள்ளே உட்காந்துட்டு மழை வருது மழை வருதுன்னு ரீசன் சொல்லிட்டு இருக்கிற, வெளில வந்து பார்த்தாதானே தெரியும்.
சத்தம் கேக்குது.
சத்தம் கேக்குதுன்னா ஏசி ஓடுற சத்தம் கூட தான் கேட்கும் உனக்கு.
ஏசி ஓடுற சத்தமா கேட்கும். ஏசி எப்படி ஓடும்?
மழை நின்றுச்சுமோ வா, டைம் ஆயிடுச்சு போலாம், போயிட்டு போய்தோட வரலாம் வா, எந்திரி எந்திரிச்சு வாடி.
என்னால வர முடியாது.
என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்கிற இப்போ வர முடியாதுன்னு?
வர முடியாதுன்னா முடியாது.
ஏன் வர முடியாது?
எதுக்கு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? வருவாங்க, மழை பெய்யுதுல, மூடிக்கிட்டு உட்காருக்கோ. நான் நின்னுக்கிட்டே இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை?
இப்ப மழை முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன ரீசன் வச்சுட்டு வரமாட்டேன்ற?
மழை வருது,
இப்ப என்ன உனக்கு ரீசனு?
மழை வருது,
நான் எங்கேயா கூப்பிட மொத்தம் உனக்கு அது ஏதாவது ஒரு காரணம்.
மழையெல்லாம் வர முடியாது, வர முடியாது.
மழை விட்டுருச்சு வா கிளம்பி வா போலாம்.
மழை எங்க விட்டுச்சு? நனைஞ்சிட்டு வர சொல்றியா எனக்கு?
ஏய் வாடி டைம் ஆயிட்டு இருக்குடி.
இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, நீயா வந்துடுற டக்குன்னு. ம்
தேவையில்லாம இப்போ இப்போ நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்ச ரீசன் எதுக்காக நீ பண்றேன்னு. இப்போ போவாத்துக்கு ஒரு சீன் போட்டுட்டு இருப்ப. உனக்கு ஒண்ணுன்னா நான் ஓடி வரேன் வா, உங்க வீட்டுக்கு ஒண்ணுன்னா செய்யறேன் வா, டக்கு டக்குன்னு செய்யணும். அதுவே இப்ப எனக்காக இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் வந்து செய்ய மாட்டேன். டைம் ஆகுது கிளம்பி வானா எதுக்கு தேவை?
தேவையில்லாம எங்க வீட்டுல இருக்கவங்க இருக்காத, பேசவே மாட்டேன் நானு, கடுப்பாயிடும் நானு.
நீ இப்ப எதுக்கு தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப எந்திரிச்சு வா.
மூடிக்கிட்டு உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அசிங்கமா கேட்பேன் நானு. குடு.
நீ நல்லா கிளம்பிட்ட, நல்லா பண்ணிட்ட, இப்ப நம்ம சீன் போட்டு உக்காந்துட்டு இருக்க.
ஆமா நான் சீன் தான் போடுறேன் போ.
வாமோ, டைம் ஆகுதுமோ, வாமோ. ஏ வந்து தூங்குடி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போலாம் வாடி. மழை விட்டுருச்சு வாடி, இப்பயாச்சும் எந்திரிச்சு. நீ வெளில போய் பாரு, மழை விட்டு போச்சு. இப்ப மழையே வரல, இப்ப கொஞ்ச நேரம் தான் பெஞ்சிச்சு. வா போலாம் வா. பேசிக்கிட்டு தானே இருக்கேன் உன்கிட்ட, எங்க காதுல விழுதா இல்லையா உனக்கு? ஏய் மோ, உன்னை தாண்டி பேசிட்டு இருக்கேன், வாடி கிளம்பி போலாம், டைம் ஆகுதுடி. ஏய் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க.
ஆ
என்ன இப்போ உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா போடு, எந்திரி. இந்த ட்ரெஸ்ஸா வேற போட்டுக்கிட்டு. ஏய் உன்ட என்னடி
ம் ஆ இரு.
என்ன வயிறு வலிக்குதா? ஏய்
ஐயோ.
என்னாச்சு, ஜுரம் அடிக்குதா? ஏன்னா எங்க வீட்டு ஃபங்க்ஷன் போனோம்னா உனக்கு ஜுரம் வந்துரும், உங்க ஆத்தா வீட்டு ஃபங்க்ஷன்னா உனக்கு வராது எதுவும், அப்படிதானே சொல்லு? என் சைட்ல இருந்து யாராவது ஃபங்க்ஷன் கூப்பிட்டா மட்டும் உனக்கு வலிக்கும், எல்லா வலியும் வந்துருமே இப்போ மொத்தமா நடிக்கிறதுக்கு.
மா
நடிக்கிறதானே, சிரிக்கிறியா அழுவுறியா? இப்ப ரீசன் காட்டிட்டு உட்கார்றதுக்கு தானே இப்ப அழுதுட்டு இருக்க. எனக்கு வெறுப்பு ஏத்தாம எந்திரிச்சு வான்னு சொன்னேன். ஏய் என்னாச்சு, என்னாச்சுடி, ஜுரம் அடிக்குதா? ஏய் என்னத்துக்கு இப்போ நீங்க ம- மயக்கம் போட்டு கிடக்குற? உமா உனக்கு ஃபங்க்ஷன் கூப்பிட்டதுக்கா மயக்கம் போட்டு கிடக்குறியா? அண்ணா ஏதாவது நடிக்கிறியா என்ன? இந்த ரீசன் வச்சு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏய் என்னமாச்சு? ஏய் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். மோ என்னாடி ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன், சொல்றாளா பாரு எங்கேயாவது. ஏய் மோ என்னமோ ஏற்கனவே டைம் ஆயிட்டு இருக்குது. ம- இப்போ நீ இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்க பாரு, எனக்கு வெறியா வருது இப்போ. ஏய் உன்கிட்ட ரோதனையா இருக்குடி இதே ஒண்ணு. எந்திரிச்சு வாடி, நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, தலைவலி பண்றடி நீ இப்போ. ஏய் மோ ரொம்ப பண்றமோ இப்போ நீ, என்ன ஆச்சுன்னே சொல்ல மாட்டேன்ற. ஏ கூப்பிட்டதுக்காக அப்படி பண்றியாடி? ஏய் ஏய் இங்க பாரு, என்ன என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு கிடக்குற இப்ப நீ? மோ என்னான்னு பேசுறீ மயிரே,
சாமி
என்னாச்சு காதுல சொல்லு.
பேச முடியல.
ஏன் பேச முடியல? பல்லு வலிக்குதா? அப்புறம் எந்திரிச்சு வாமோ, டைம் ஆகுது மோனாவா.
ஆ
என்னாச்சுடி? என்னதே தலை வலிக்குதா?
நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது.
என்னதே நெஞ்சு வலிக்குதா? எதுக்கு நெஞ்சு வலிக்குது இப்போ? கூப்பிட்டு போறது நான் ஃபங்க்ஷன் போகணுன்றதுக்கா?
மாரியா நெஞ்சு வலிக்குது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அடியா அப்பா அம்மா
இப்போ எதுக்குடி திடீர்னு நெஞ்சு வலிக்குது உனக்கு?
ஆ
ஏய் வலிக்குதாடி? உண்மையுமே வலிக்குதா?
இங்க
ஹார்ட் பீட் தான் அடிக்குது வேகமா.
அதான் வலி மூச்சு.
ஏய் என்னடி இப்போ இந்த நேரத்துல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? மோ என்ன ரொம்ப பண்ற மோ நீ. சோ நல்லா தானடி இருந்த? ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
ஆ மூச்சு.
மூச்சுல இவ்வளவு வேகமா வாங்குற, ஹார்ட் பீட் வேற வேகமா அடிக்குது.
ஆ
என்னடி பண்ணி தொலைஞ்ச?
தெரியல.
ஏய்
ஆ இங்க
என்னமோ ஆச்சு? நல்லா தானே இருந்த, வா ஹாஸ்பிட்டல் போலாமா?
அம்மா அஞ்சு.
நான் ஃபங்க்ஷன் கூப்பிட்டதுனால இப்படி ஆச்சா உனக்கு?
ம் ம் கத்த வச்சு
ஃபங்க்ஷன் கூப்பிட்டதுனால இப்படி ஆச்சா உனக்கு? நான் எங்கடி கத்து வைக்கிறேன் இப்போ?
எப்ப பார்த்தா கத்த வச்சிருச்சா.
ஏய் சரி உர்ரி, ஃபங்க்ஷன் போலாம் கூட பரவாயில்லடி, ஆனா எனக்கு பயமா இருக்குடி, எந்திரி, நெஞ்சு வலிக்குதாடி.
ஆ
ஏய் அப்படி மூச்சு வாங்காதடி, பயமா இருக்கே.
ஆ ஆ
யாருக்கா கால் பண்ணவா? ஹாஸ்பிட்டல் போலாமா? வண்டி வண்டி எடுத்துட்டு சொல்லவா?
ஆ ம் ம்
கார் எடுத்துட்டு சொல்லவா? போலாம். ஏய் எந்திரியுமோ, எனக்கு பயமா இருக்குடி. ஏய் ஏய் நான் சொல்றதை கேளுமோ, எந்திரியுமோ, பயமா இருக்கு. ஓ இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே மோ. சரி எதுவும் ஆகாது, எந்திரி. ஏய் சும்மாடி, அதெல்லாம் எதுவும் ஆகாதுடி, சொல்றது கேளுடி. ஏய் மோ மோ கண்ணை பார்த்து துறை, என்னை பார்த்து, ஏய் என்னை பார்த்து பேசுடி என்கிட்ட ஏதாவது. மோ ஷோ டைம் வேற ஆகுது, இவ வேற என்ன ஆச்சுன்னு தெரியல, யாருக்கு ஃபோன் பண்றதுன்னே தெரியல, பயமா இருக்குடி மோ. ஏய் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கே. ஏய் ஒரு நிமிஷம் கே. ஏய் ஏன் இப்படி பண்ற திடீர் திடீர்னு?
ஆ
ஏய்
ஆ ம்
மோ என்னை பாரு ஒரு நிமிஷம். ஏய் எனக்கு பயமா இருக்குமோ, இப்படிலாம் பண்ணாதமோ, எந்திரிமோ. ஓ எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இரு என் போன் எடுத்துட்டு வந்து காலாச்சு பண்றேன். யாருக்காவது எனக்கு வேற பயமா இருக்குமோ.
ஆ ஆ மூச்சு வாங்குது. ஆ
ஓ
ம் ம்
யாருக்கு பண்றதுன்னு தெரியலையே அம்மோ.
ஏய் நான் சொல்றதை கேள்வி. ஏய் அம்மா கூப்பிடணும் மாடி, அம்மாட்ட பேசுறியாடி? அம்மாட்ட பேச போறியா? போன்ல ஃபோன் பண்ணவா? அம்மாக்கு பண்ணவா? ஓ யாருமே வீட்டுல வேற இருக்க மாட்டாங்கடி, எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்கடி. ஏய் மோ பாட்டி கால் பண்ணவா? ஏய் என்னடி ஆச்சு? மோ இப்படிலாம் எங்கே நடந்தியா? இவ்வளவு மூச்சு வாங்காதடி வேக வேகமா. ஏய் ஓ மூச்சு இவ்வளவு வாங்காது, என்னாச்சு மோ உனக்கு? எனக்கு பயமா இருக்குடி. ஏய் ஏய் வீட்டுக்காச்சும் கால் பண்ணிடுவாமோ? ஏய் நான் பாருமோ, ஏய் என்னை விட்டு போயிடுக்கிட போறடி. ஏய் உன்னை நம்பி நிறைய கடை வேற வாங்கி வச்சிருக்கேன், நம்பி நிறைய கடை வேற வாங்கி வச்சிருக்கேன்டி. ஏய்
கடன் வாங்கிக்கிறியா சனிய?
ஏய் ஆமா
கடன் வாங்கிக்கிறதுக்கு அழுவுறியா? என்ன போய் கடன் வாங்குறதுக்கு
பின்ன லோன் இருக்கு, கடை இருக்குது, எல்லாத்தையும் விட்டுன்னு.
இதுக்கு நான் சாவுறேன்.
ஏய் என்னடி லூசு
கடன் வாங்கிக்கிறேன்னு சொல்ற?
என்னது? பின்ன கடலாம் கிடைக்கு, நீ பாட்டில் விட்டு அம்போன்னு போயிட்டேன்னா யார் அடைப்பாங்க?
ம் இப்ப நான் கடைக்கு கட்டணும்னு எனக்கு கூப்பிடுற.
அழுதுட்டோமோ கம்முன்னு இருமோ, எனக்கு வெறி ஏத்துறமோ நீ,
கடன் கட்டணும்னு அழுதியோ? இல்ல எனக்கு ஏதாச்சும் ஆயிரம் அழுதியா? தம்ப்நெயில் அதான் வைக்க போறேன். ஜஸ்ட் ஒரு பிராங்க். கடன் கட்டணும்னு குட்டி அழுது விட்டாங்க அப்படி.
வெறி ஏத்தாத நீ எந்த விஷயத்துல. இப்ப டைம் ஆயிட்டு இருக்குது, நீ பாட்டுல உட்காந்துட்டு இப்போ
கடத்துக்கு அழுதியா எனக்காக அழுதியா? மழை பெய்யுதுல்ல,
மழை பெய்யுதுனாலும் இப்போ நீ போற நேரத்துல இதுக்கு தான் சாக்கு வச்சுட்டு வரக்கூடாதுன்னு பண்ணிய.
சரி அதை விடு,
இப்போ நீ
நான் வரேன், அதை விடு. எனக்கு ஒரு டவுட், நீ கடத்துக்காக அழுதியா இல்ல நான் உண்மையாலுமே சாப்பிடாதுன்னு அழுதியா? சொல்லு, இல்ல தமிழ் ஃபிக்ஸ் பண்ணுவேன்.
பயந்துட்டேன், நெஞ்சு வலிக்குதுன்னு ஒண்ணு. ஏற்கனவே உனக்கு ஹார்ட் பீட்னா ரொம்ப அடிக்கணும்.
அப்ப கடத்துக்காக ஏஞ்சலை வைத்து கொண்ட குட்டி
இப்போ நீ கேமரா இரு உடைக்கிறான் அவனா நீ வச்சு
குட்டி
கண்ணுல இருந்து தண்ணி அவ்வளவு வருது, நீ பாட்டுல பயந்துட்ட கொஞ்ச நேரத்துல. நானு
எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஸோ இது ஜஸ்ட் ஒரு பிராங்க் தான்.
வெறி ஆயிடுவோம் நானு.
இதவா பண்ணி எனக்கு மூச்சு வாங்குது. சரி ஓகே,
சீரியஸாவே அவளுக்கு ஹார்ட் பீட்லாம் ரொம்ப அடிக்கும், மாடி ஏற மாட்டான். நான் இன்டர்வியூல கூட நிறைய சொல்லியிருப்பேன், நான் அவங்க ஏன் ஏற மாட்டாங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அவளால மாடி ஏறினா ரொம்ப மூச்சு வாங்கும், நடக்க மாட்டாங்க சுத்தமா. வண்டியிலே தான் நான் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவேன். இப்போ எங்கள் அக்கா வீட்டுக்கு போகணும், அங்கே கூட மாடி ஏறிட்டானா கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வருவா. அந்த மாதிரி தான் பண்ணுவாளே அவள். அவளுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் நான் நான் ஹார்ட் பீட் வேகமாக அடிக்கும். நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு நிறைய வாட்டி கூப்பிடுவேன், அவள் வந்து வரவே மாட்டா, பயப்படுவா. ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரமாட்டேன் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி
அதனால ஒரு ஒரு வாட்டி கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒன்றும் இல்லை, எனர்ஜி பொருள் குடிக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப
ஒரு வாட்டிலாம் பயங்கர ஹார்ட் பீட் அடிக்க ஆரம்பிச்சு பயந்துட்டா. சும்மா ஜஸ்ட் ஒரு எதையாவது ஒன்று பார்த்தாலே பயந்துருவா டக்குன்னு.
நம்ம கூட அதான் சொன்ன சொன்ன நான் கிறிஸ்மஸ்க்கு அடிச்சுதே
செம்ம படபடபடன்னு அடிக்கும். அப்புறம் நானே வந்து அவளுக்கு அடிக்கல, நானே என்ன அடிச்சு கொடுப்பேன்.
ஆனா அதோட இது வரைக்கும் அடிக்கவே இல்லை தானே?
டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள வந்து பயத்தை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க, ஹார்ட் பீட் அதுவே.
பயமானதெல்லாம் அவ்வளோ இவங்க எடுக்கவே மாட்டாங்க.
நான் வந்து நிறைய த்ரில்லானதெல்லாம் நிறைய எடுக்கணும்லாம் ஆசைப்படுவேன். சரி அவ எங்க டக்குன்னு பயந்துருவாளோ அப்படின்றதுக்காக ஃப்ராங்க் நிறைய பயம் பயமான ஃப்ராங்கே பண்ண மாட்டேன். அதனாலதான் பண்ணாம இருப்பேன். ஏன்னா இவ பயப்படுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று டக்குன்னு ஹார்ட் பீட் நின்னால் நின்றோன்னு ஒரு பயத்தினாலதான் நான் வந்து நிறையா ப்ராங்க் வீடியோலாம் அவாய்ட் பண்ணுவேன். இவளாலேயே தான் அவாய்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி ப்ராங்க் பண்ணக்கூடாது, டக்குன்னு பயந்துருவா அப்படின்ட்டு. ஸோ நான் ரொம்ப பயந்துட்டேன் காய்ஸ், அதனால தான் நான் அழுதுட்டேன் இப்போ டக்குன்னு. உண்மையுமே ரொம்ப ஃபீ ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. இது நான் பைத்தியம் மாதிரி ப்ராங்க் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்குது. போகிற நேரத்தில் எனக்கு ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, மணியே எவ்வளோ ஆயிடுச்சு பாரு. இப்போ ஆறு மணி ஆக போகுது, அஞ்சரை ஆயிடுச்சு, அஞ்சரை ஆயிடுச்சு.
ஆறு இல்ல அஞ்சு அஞ்சு.
இவன் நடனா இப்போ பத்து உட்காந்துட்டு இந்த டைம்ல போகிற ஃபங்க்ஷன் கிளம்புற டைம்ல என்னை வச்சுக்க இது பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி, ஓகே ஓகே. வீடியோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு கமெண்ட் பண்ணதுனால தான் எடுத்தேன் நானு, ஓகேவா? ஆனா நீ பார்க்கல, நான் காட்டுறேன் பாரு. கமெண்ட் பண்ணனால தான் இந்த பிராங்க் எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஸோ
இன்னும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தரமான வீடியோஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் போகணுன்றதையோ கமெண்ட்ல சொல்லுங்க.
So tata, bye.
tata, பாய்.